வணக்கம் மாணவர்களே, நாம் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை வந்து சால்வ் பண்ண போகிறோம். If integral zero to pi by three tan theta divided by square root of two k secant theta d theta ஒரு இன்டெக்ரல் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனுடைய மதிப்பு வந்து ஒன் மைனஸ் ஒன் பை ரூட் டூன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, k greater than zero, இந்த k எங்கே இருக்குன்னா இந்த இன்டெக்ரலில் இருக்குது. அது ஒரு பாசிட்டிவ் நம்பருங்கிற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. கேள்வி என்னன்னா then the value of k is, அப்போ கேவோட வேல்யூ என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்விகளில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, பொதுவாக இந்த இடது பக்கத்தை வந்து எவாலுவேட் பண்ணுவோம். கிடைக்கிற விடையை இந்த வலது பக்கத்தோட ஈக்குவேட் பண்ணி கேவோட மதிப்பு கண்டுபிடிப்போம் இல்லையா? அதே தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். இப்போ இங்கே இடது பக்கம் உள்ள இந்த இன்டெக்ரலை ஐன்னு எடுத்துப்போம். I equal to integral zero to pi by three tan theta divided by square root of two k secant theta d theta. இப்போ நம்ம இங்கே டெஃபினட் இன்டெக்ரலோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது பயன்படுத்தலாம் முடியுமான்னா நேரடியாக எந்த ப்ராப்பர்ட்டியும் வந்து நம்ம இங்கே பயன்படுத்த முடியாது. சரி, சப்ஸ்டியூஷன் மெத்தட் பிரதியீட்டு முறைக்கு போகலாம் அப்படின்னாலும் இங்கே சீக்கன் தீட்டா இருக்குது, இங்கே tan theta இருக்குது. ஸோ சப்ஸ்டியூஷன் மெத்தடையும் நேரடியாக இங்கே அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதை கட்டாயமாக இந்த இன்டெக்ரண்டை சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். நமக்கு இம்மீடியட்டாக பார்த்த உடனே தோன்ற ஐடியா என்னென்னா, integral zero to pi by three கான்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம் இல்லையா? So one by square root of two square root of k, இந்த ஸ்கொயர் ரூட்டில் இருந்து டூ கேவை நம்ம வெளியே எடுத்துட்டோம். அப்போது இங்கே tan theta divided by square root of secant theta d theta. சரி, இப்போவும் நம்ம இங்கே பாருங்கள், இந்த கான்ஸ்டன்ட் எடுத்ததுக்கப்புறமும் இங்கேயும் நம்ம வந்து எந்த சப்ஸ்டியூஷன் எதுவும் பயன்ப நேரடியாக பயன்படுத்த முடியாது. ஸோ இன்னும் கூட இதை நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ கான்ஸ்டண்ட்டை வெளியே எடுத்துக்கலாம்.
லிமிட் வந்து zero to pi by three. இந்த tan தீட்டாவை நம்ம வந்து sin theta by cos தீட்டான்னு எழுதலாம். டிவைடட் பை இங்கே square root of secant theta இருக்குது. சீக்கன் தீட்டாங்கிறது one by cos theta, therefore root secant தீட்டாங்கிறது one by square root of cos theta d தீட்டான்னு எழுதலாம். ஸோ அடுத்து சிம்பிளிஃபிகேஷனில் நம்ம இதை இந்த ஒன் பை ரூட் காஸ் தீட்டாங்கிறத இங்கே மேலே எழுதுகிறப்ப ரூட் காஸ் தீட்டா பை ஒன்றுன்னு எழுதலாம். So I equal to one by square root of two square root of k integral zero to pi by three sin theta divided by cos theta into இங்கே வந்து கீழே இருக்கிற ஒன் பை ரூட் காஸ் தீட்டாவை square root of cos theta by ஒன்றுன்னு எழுதுகிறோம் into d theta. இதை பார்த்த உடனே நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். அதாவது காஸ் தீட்டாங்கிறது root cos theta into root cos theta தான். ஸோ இங்கே கேன்சல் பண்ணால் நமக்கு இது square root of cos theta. So I equal to one by square root of two square root of k, limit வந்து zero to pi by three, இங்கே sin theta divided by root cos theta d theta. இதை பார்த்த உடனே பாருங்களேன், இங்கே காஸ் தீட்டாவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் sin theta கிடைக்கும். ஸோ நம்ம இங்கே வந்து நேரடியாக ஒரு சப்ஸ்டியூஷன் போகலாம் அப்படிங்கிறது தெரியுது. இங்கே என்ன சப்ஸ்டியூஷன் போகலாம்? காஸ் தீட்டாவுக்கு பதில் ஒரு டி கொடுக்கலாம். Cos theta equal to t. அப்போது இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் minus sine theta d theta வந்து டிடி கிடைக்கும். இங்கே சைன் தீட்டா டி தீட்டா இருக்குது. ஸோ லிமிட்ஸையும் நம்ம கரஸ்பாண்டிங்காக மாற்றிக்கலாம். இங்கே தீட்டாவுக்கு வந்து லிமிட் வந்து zero to pi by three இருக்குது. இங்கே நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுற டீக்கு தீட்டா ஜீரோனா காஸ் ஜீரோ வந்து வேல்யூ ஒன்று, அப்போ டி வேல்யூ ஒன்று. காஸ் பை பை த்ரீ அப்படின்னா காஸ் பை பை த்ரீங்கிறது ஒன் பை டூ. ஸோ இங்கே சப்ஸ்டியூஷனுக்கு அப்புறம் ஐ ஆனது I equal to constant அப்படியே போட்டுக்கலாம். இங்கே லோயர் லிமிட் ஜீரோ டீட்டாவில் டீயில் ஒன்று, அதே போல் upper limit one by two. So இங்கே சைன் தீட்டா டி தீட்டா இருக்கு இல்லையா, அதை இங்கே மைனஸ் டிடி போட்டுக்கலாம். ஏன்னா இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் டிடி இங்கே divided by root cos t, அப்போ square root of t. So I equal to one by root two root k integral one by two to one இங்கே dt by square root of t. இது வந்து ஈஸியாக இன்டகிரேட் பண்ணலாம். நமக்கு தெரியும், ஃபார்முலா தெரியும். One by root two root t அப்படிங்கிறது t power minus one by two dt. இதை இன்டகிரேட் பண்ணால் t power minus one by two plus one divided by minus one by two plus one plus c இல்லையா? இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா t power one by two divided by one by two. So இங்கே I equal to one by root two root k. நம்ம இதை இப்போ இன்டகிரேட் பண்ணிட்டோம். இன்டகிரேட் பண்ணி கிடைக்கிற விடை வந்து t power one by two, அதாவது root t divided by one by two இல்லையா? அதை வந்து நம்ம டூ பை ஒன்றுன்னு எழுதிக்கலாம். இங்கே லிமிட் வந்து ஒன் பை டூ ஒன். இப்போ இந்த டூவையும் இந்த ரூட் டூவையும் கேன்சல் பண்ணனா நமக்கு ரூட் டூ இருக்கும். Therefore I equal to root two by root k into root t, limits வந்து one by two to one. I equal to root two by root k, இங்கே ரூட் டி லிமிட் வந்து one by two to one. இப்போ லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணலாம்.
ஒன்று சப்ஸ்டியூட் பண்ணால் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று வந்து ஒன்று தான். ஒன்று மைனஸ் இங்கே டீக்கு பதிலாக ஒன் பை டூ போட்டோம்னா square root of one by டூங்கிறது square root of ஒன்று by square root of two. அப்போ one by square root of two. So நம்ம ஐயை எவாலுவேட் பண்ணி இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இப்போது கொஷினில் செக் பண்ணி பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்ட வேல்யூ வந்து one minus one by root two. So இதனுடைய வேல்யூ என்னன்னு கொடுக்குறாங்கன்னா one minus one by root two. அப்போது இங்கே root two by root k இருக்க வேண்டிய இடத்துல இரு ஈக்குவலாக இருக்கிற நம்பர் வந்து ஒன்று. Therefore square root of two equal to square root of k. ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா டூ ஈக்குவல் டு கே. கேயின் மதிப்பு ரெண்டாக ஆன்சர் வருது. இப்போ நம்ம ஆப்ஷன்ஸை செக் பண்ணலாம். இங்கே ஆப்ஷன் பி கரெக்டான விடையாக இருக்குது. ஸோ இந்த கணக்கை பொறுத்தளவில் நம்ம ப்ராப்பர்ட்டியோ ஃபார்முலாவோ நேரடியாக பயன்படுத்த முடியலை. ஸோ ஒரு சின்ன மாடிஃபிகேஷனுக்கு அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்டியூஷன் மெத்தடில் பண்ண முடிஞ்சது. இதே போன்று இன்னொரு கணக்கோடு நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.